தவறான தொடர்பை கண்டித்த மூதாட்டி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். அந்த கொலைக்கு மூதாட்டியின் கணவரே உடந்தையாகவும் இருந்திருக்கிறார். தற்போது 3 மாதங்களுக்கு பிறகு அந்த கொலையாளிகள் காவல்துறையிடம் சிக்கியிருக்கிறார்கள். யார் அந்த கொலையாளிகள் பார்க்கலாம்.
இந்த பெண்மணிதான் 3 மாதங்களுக்கு பிறகு தனது ஆண் நண்பருடன் காவல்துறையிடம் சிக்கியுள்ளார். ஒரு கொடூரமான கொலையை செய்த இந்த பெண்மணி காவல்துறையிடம் சிக்கிய சம்பவம்தான் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகேயுள்ள பாலிக்கடை கிராமத்தைச் சேர்ந்தவர் சின்ன பையன். இவரது மனைவி லட்சுமி. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி வீட்டின் வெளியே லட்சுமி படுத்து தூங்கிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அடையாளம் தெரியாத நபர் லட்சுமியை உருட்டுக்கட்டையால் சரமாரியாக தாக்கி கொலை செய்தார். லட்சுமியின் கழுத்தில் இருந்த தாலி செயின், கம்மல், தோடு உட்பட 7 சவரன் தங்க நகைகளையும் பறித்துக் கொண்டு தப்பியுள்ளார். இந்த கொலை மற்றும் கொள்ளை சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த ஓமலூர் போலீசார் தனிப்படை அமைத்து விசாரணை நடத்தி வந்தனர். நகையை கொள்ளையடிக்கவே இந்த கொலை நடந்துள்ளது என்ற கோணத்தில்தான் போலீசார் வழக்கு பதிந்து முதலில் விசாரணையை தொடங்கினர். தற்போது 3 மாதங்களுக்கு பிறகு குற்றவாளிகள் சிக்கியுள்ள நிலையில் அவர்கள் கொலை செய்ததற்கான காரணத்தை அறிந்து காவல்துறையினரே அதிர்ச்சி அடைந்துள்ளனர். லட்சுமியின் வீட்டிற்கு பக்கத்து வீட்டில் வசித்து வந்தவர் பச்சியம்மாள். இவருக்கும் லட்சுமியின் கணவர் சின்ன பையனுக்கும் இடையே தவறான தொடர்பு இருந்துள்ளது. சின்ன பையனின் தங்கை மகள்தான் பச்சியம்மாள். லட்சுமியோ பச்சியம்மாளுக்கு அத்தை முறை வேண்டும். இந்த நிலையில்தான் தனது கணவன் சின்ன பையனுக்கும் பச்சியம்மாளுக்கும் இடையே தவறான தொடர்பு இருந்ததால் அதிர்ச்சியடைந்த லட்சுமி பச்சியம்மாளை கண்டித்துள்ளார். ஆனாலும் அவர்களோ தங்களது தொடர்பை நிறுத்திக் கொள்ளவில்லை. இந்த நிலையில்தான் கடந்த டிசம்பர் 16ஆம் தேதி இரவு பச்சியம்மாளும் சின்ன பையனும் தவறான செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்ததை பார்த்து லட்சுமி அதிர்ச்சி அடைந்தார். பொழுது விடிந்ததும் கிராம மக்களிடம் அதனை கூறி நியாயம் கேட்கப் போவதாக சொல்லிவிட்டு மீண்டும் வாசலில் இருந்த கட்டிலில் சென்று படுத்துக் கொண்டார். கிராம மக்களிடம் சொன்னால் தனக்கு அவமானமாக போய்விடும் என்று நினைத்த பச்சியம்மாள் சிறிது நேரத்தில் லட்சுமி உறங்கிய பிறகு அவரது தலையில் உருட்டுக்கட்டையால் அடித்து கொலை செய்ததோடு நகைகளையும் பறித்து கொண்டுள்ளார். தனது கண் எதிரே மனைவி கொல்லப்பட்டதை பார்த்து கொண்டு பேசாமல் இருந்துள்ளார் சின்ன பையன்.
சின்ன பையன் அவருடைய மனைவி கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு தடியாலும் கம்பியாலும் அடித்து தலையில் ரத்த வெள்ளத்தில் வந்து இறந்து கிடந்தார் பகல் நேரத்தில். இது சம்பந்தம் ஓமலூர் டிஎஸ்பி அவர்கள் தனிப்படை அமைத்து காவல்துறை மூலமாக வந்து விசாரணை வந்து துரிதப்படுத்தி வந்தனர்.
பச்சியம்மா என்பவர் அந்த அம்மா அடித்து போட்டு அந்த அம்மா காலத்தில் இருந்த 4 பவுன் சங்கிலியை கூடி எடுத்துகிட்டு போகும்போது பிச்சுட்டு போய் அவங்க மகளுக்கு 4 பவுனும் மருமகனுக்கு 2 பவுனும் செய்தது சம்மந்தமாக காவல்துறை சந்தேகம் வந்து கூப்பிட்டு விசாரிக்கும் போது இந்த அம்மாவும் சின்ன பையனும் சேர்ந்து கொலை செய்ததாக தெரிகிறது.
தற்போது கொலை சம்பவம் நடந்து 3 மாதங்களுக்கு பிறகு பச்சியம்மாளையும் சின்ன பையனையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து 7 சவரன் நகைகளையும் பறிமுதல் செய்துள்ளனர். இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சேலம் மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். தவறான தொடர்பால் பெண் கொலை செய்யப்பட்டதும் கணவரே அதற்கு உடந்தையாக இருந்ததும் அப்பகுதியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. J. Aarthi Natarajan, News 7 Tamil, Omalur.